ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், காலையில் நான் ஜீரக தண்ணி தான் குடிப்பேன். பாருங்கள், தண்ணி ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பருக்கோசம் கூட நம்ம குடிக்க வேண்டாம், நம்ம உடம்புக்கு குடிக்கணும். பாருங்கள், கொஞ்சமாக போட்டு குடிங்க. இந்த இவ்வளோ குடிங்க. காலையில் கலர் மாறும். ரொம்ப பேருக்கு தெரியும். ஹோட்டலெல்லாம் வந்து சில ஹோட்டலெல்லாம் வந்து தண்ணியெலாம் நல்லா கொடுக்குறாங்க. அந்த ஜீரக தண்ணி அந்த எல்லாமே வந்து இந்த ஆயுர்வேதிக் மாதிரி கொடுக்குறாங்க சில ஹோட்டல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வந்து எனக்கு தெரியல, எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து சொன்னார். ரொம்ப நல்லது இந்த ஜீரக தண்ணி குடிக்கிறது. சாதம் ஆகிட்டுருக்குது பாருங்கள், சாதம் ஆகிட்டுருக்குது. நான் வடிக்கணும், மற்ற வேலைலாம் இன்னும் வேலை இருக்குது. காலையில் வெள்ளை உப்புமா பண்ணி சாப்பிட்டாச்சு, அது விளக்கியும் வச்சாச்சு. இங்கே பாருங்கள், எல்லாம் விளக்கியும் வச்சாச்சு. இந்த சிங்க் சிங்க்கும் நல்லா நீட்டாக ஆயிடுச்சு. எல்லாம் விளக்கி வைக்க வச்சாச்சு. அப்புறம் இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் அழகாக வச்சாச்சு. இப்போ நான் ஜீரக தண்ணி குடிக்க போகிறேன். ரொம்ப நல்லது. இங்கே வந்து சாதா இங்கே பாருங்கள், ஜீரக தண்ணி. இது வந்து இந்த ஜீரக தண்ணிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு மருந்துன்னு நினைக்காதீங்க, ரொம்ப நல்லது. காலையில் வெறும் த வெறும் வயிற்றுல குடிங்க, ரொம்ப நல்லது. தலை சுற்று சரியாகும். அந்த வயிற்றுல இருக்கிறதெல்லாம் அந்த கொழுப்பெல்லாம் போகும். அதே மாதிரி அந்த சில பேருக்கு மென்சஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கும், அது கூட சரியாகும். வயிற்று வலிலாம் வராது. இதுலேயே வந்து கொஞ்சம் வெந்தயம் போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சு குடிங்க. வயசு பொண்ணுங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த மென்சஸ் வர டைமில் வயிற்று வலிலாம் வரும்ல, அதெல்லாம் ரொம்ப நல்லது. நீங்கள் அந்த மாதிரி குடிங்க. இப்போல்லாம் பாருங்கள், இப்போ அவ்வளோ துணியை வெளியில் எடுத்து வச்சு நல்லா மடித்து இந்த பாருங்கள், இந்த ரெண்டு வாங்கினேங்க. இது இதுவும் மீஷோவில் தான் வாங்கினேன். பெரிய பேக்காக இருக்குது. அவ்வளோ திங்ஸு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ திங்ஸு நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது கேர்ள்ஸுக்கு வந்து ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே நைட்டிஸ் வச்சுக்கலாம், பேண்டீஸு, ப்ரா எல்லாமே வந்து இதுக்குள்ளே வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஏதோ ட்ராவல் போனீங்கன்னா கூட குழந்தைங்களோட இந்த புட்டி பால், அந்த டவலு எல்லாமே இந்த குழந்தைக்கு வேண்டியது, இந்த அந்த மருந்து வகைகள், டானிக்கு இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வே வச்சுன்னு நீங்கள் போகலாம். இந்த ஒரு பேக்கே போகும் போதும் உங்களுக்கு. ஏற்கனவே இந்த பேக்கை பற்றி நான் யூடியூப்பில் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இது வந்து மூணு வாங்கினேங்க. இது வந்து ஒரு மூணு இல்லை ஆறு வாங்கினேன். எல்லா ஜிப்பும் போயிடுச்சுங்க. பாருங்கள், இந்த ஒரு ஜிப்பு மட்டும்தான் இருக்குது, எல்லா ஜிப்பும் போயிடுச்சு. இன்னொன்று வந்து இந்த பாருங்கள், அந்த சைடு வச்சுருக்கேன், பூட்டு போட்டு வச்சுருக்கேன். இது திறக்கணும். இந்த பாருங்கள், இந்த மூணு வாங்கினேன், இந்த ரெண்டு இதில் ஜிப்பு போயிடுச்சு.
இதில் தான் கொஞ்சம் இந்த இந்த ஜிப்பு நல்லாயிருக்கும். இந்த இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அஞ்சு ஜிப்பும் போயிடுச்சு. இந்த இது ஒன்று தான் நல்லாயிருக்கு. பார்த்து வாங்குங்க. மீஷோவில் வாங்கும்போது எல்லா துணியும் எடுத்து வச்சு மடித்து வச்சுட்டு இருந்தேன். பாருங்கள், ரொம்ப அழகாக மடித்து வச்சுருக்கேன். அந்த சைடும் நான் மடித்து வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப இன்றைக்கி வேலை, ரொம்ப வேலை இருந்தாமே எனக்கு தலை சுற்றிடுது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவேன்.
இந்த பாருங்கள், இது ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க, ம எங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயே கொடுத்தாங்க. இது இன்னும் நான் பிரிக்கவே இல்லை. அப்புறம் இது ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இது என்ன கிஃப்ட்டுன்னு காட்டுறேன், இதுவும் காட்டுறேன் உங்களுக்கு.